ஒரு அரசாங்கத்துக்கு எதற்கு செய்தி தொடர்பாளர்? ஒரு அரசாங்கத்துக்கு எதுக்கு சார் செய்தி தொடர்பாளர்? இதை சொல்றதுக்கு தான்.
இருக்கக்கூடிய விஷயங்களை விளக்குறதுக்கு அமைச்சர்கள் சார்
என் துறையில என்ன நடக்குது, என் துறையில என்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கு அமைச்சர் மீடியால பேசுறாரு. அந்தந்த துறை அமைச்சர் மீடியால பேசுறாரு.
சர்ச்சைகளை முற்றுப்புள்ளி வைக்கணும்னு பண்ணிருக்கலாம் இல்லையா?
அதற்குன்னு உங்களுக்கு ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் இருக்காங்க
சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், தேவையற்ற பேச்சுக்களை குறைக்கணும்.
சார். ஆட்சி செய்யறது நீங்களா ஐஏஎஸ் ஆபீசரா சார்? ஸ்டாலின் ஆட்சி செய்கிறாரா, அமுதா மேடம் ஆட்சி செய்யறாங்களா? பதில் சொல்லுங்க. ஸ்டாலின் ஆட்சி செய்யறாரா, அமுதா மேடம் ஆட்சி செய்யறாங்களா?
அரசோட பிரதிநிதிகளா பேசுறாங்க.
ஸ்டாலின் ஆட்சி செய்யறாரா, ராதாகிருஷ்ணன் சார் ஆட்சி செய்யறாரா? நீங்கள் தானே தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி.
மக்கள் பிரதிநிதியாக முதலமைச்சரோ அமைச்சர்களோ இருக்கலாம்.
ஸ்டாலின் அவர்கள் தானே மக்கள். அப்போ மக்கள் பிரதிநிதியாக Stalin is answerable to the people. அவர்தான் பதில் சொல்ல வேண்டும். துறை ரீதியான பிரச்சனை வரும்போது சுகாதாரத்துறை பிரச்சனை வருதா, மாசு தான் வந்து பதில் சொல்லணும், ஓடி ஒளியாட முடியாது. அப்போ ஒரு அமைச்சர் அப்படிங்கும் போது he is responsible for everything. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி உன்னையால எடுத்துக்க முடியலன்னு எதுக்கு அமைச்சரா வர? வெறும் கட்சி உறுப்பினரா மட்டும் இரு, இல்ல உங்க கட்சி நிர்வாகியா மட்டும் வரு. நீங்க வந்து இங்க சேவை செய்யலன்னு எவன் எழுதான்? அப்போ உங்களுக்கான பயம் எங்க வருது? அந்த பயம்.